ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம்ஸ்ததைவ பஜாம்யஹம் மம வர்த்மானுவர்த்தந்தே மனுஷ்யாः பார்த்த சர்வசஹ. பகவானை ஒரு பக்தன் எந்த வடிவத்தில் காண ஆசைப்படுகிறானோ அப்படியெல்லாம் பகவான் அவனுக்காக காட்சி அளிக்கிறார். நாம் ராமனாக சேவிக்க ஆசைப்பட்டால் ராமனாகவே காட்சி அளிப்பார். ஒருவர் கண்ணனாக சேவிக்க ஆசைப்பட்டால் கண்ணனாகவே காட்சி கொடுப்பார். ஒருவர் நின்ற திருக்கோலத்தில் சேவிக்க வேண்டுமென்றால் அப்படியே பகவான் வடிவத்தோடு வருகிறார். ஒருவர் சயன திருக்கோலத்தில் சேவிக்க ஆசைப்பட்டால் அதையும் பகவான் அருளுகிறார். இதைப்போல் பக்தனுடைய எண்ணத்துக்கு ஏற்ப அவனுடைய ஆசை நிறைவேறுவதற்காகவே பகவான் வந்து எத்தனையோ கோவில்களிலே சேவை சாதிக்கிறார். அப்படி திருநாங்கூர் திவ்யதேசங்களான 11 கோவில்களிலே ருத்ரப்பெருமானுக்கு காட்சி அளிப்பதாக 11 வடிவங்களோடு பகவான் பலவிதமான தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். நாமும் ஒவ்வொன்றாக திருநாங்கூர் திவ்யதேசங்களைத்தான் அனுபவித்து வருகிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே இவை அடங்கி உள்ளன. அந்த கிரமத்தில் தற்போது நாம் வந்து அடைந்திருப்பது 35வதான திவ்யதேசம். இந்த ஊருக்கு திருத்தெற்றி அம்பலம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. அம்பலம் என்றால் கோயில் என்று பொருள். பொதுவாக நம்முடைய தமிழகத்தில் இந்த பெயர் கேள்விப்படுவது கிடையாது. கேரளத்தில் போனோம் என்றால் அம்பலம் அம்பலம் என்றுதான் கோவிலை குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த ஊருக்கும் அம்பலம் என்கிற பெயர் பெரியோர்களாலே ஆழ்வார்களாலே வழங்கப்பட்டுள்ளது. தெற்றி என்று சொன்னால் ஒரு மேடு என்று பொருள். பொதுவாக நமக்கு பல்லுக்கே தெத்து பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையோ, எப்படி வரிசையாக பல் இருக்க வேண்டுமோ அதிலிருந்து விலகி போய் மேல் நோக்கி உயர்ந்தது இருந்ததென்றால் தெற்றுன்னு சொல்லுவோம் இல்லையோ, அதை போல இந்த பூமி சமமாக இருக்கிற இடத்தில் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன மேடு இருக்கிறது. அதனால திருத்தெற்றி அம்பலம், மேட்டுக்கு மேலே அமைந்திருக்கக்கூடிய கோயில். அதனால இந்த ஊருக்கு திருத்தெற்றி அம்பலம்னு பெயர் ஏற்பட்டது. இதுக்கு என்ன ஒரு தனிச்சிறப்பு என்றால் திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களில் பல ஊர்களில் நின்ற திருக்கோலத்தில் பகவான் சேவித்துக் கொள்ளலாம், அமர்ந்த திருக்கோலத்திலும் சேவித்துக் கொள்ளலாம். சயன திருக்கோலம் வேண்டுமென்றால் இந்த ஊருக்குத்தான் வந்தாக வேண்டும். 11 திவ்யதேசங்களுக்குள்ளே இந்த ஊரில் மட்டும்தான் சயன திருக்கோலத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். ஒவ்வொரு ஊரிலிருந்து வந்து சேர்ந்த பெருமாள் தானே, அயோத்தியிலிருந்து ஒரு பெருமாள் வந்தார், பிருந்தாவனத்திலிருந்து ஒருத்தர் வந்தார், கோவர்தனத்திலிருந்து ஒருத்தர் வந்தார், வைகுந்தத்திலிருந்து ஒருத்தர் வந்தார் என்று கதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த பெருமான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனே புறப்பட்டு இங்கு வந்து சயனித்துக் கொண்டாராம். சிவபெருமானுக்கு காட்சியளித்து இங்கேயே இருக்கிறார். அதனால் இவரும் சயன திருக்கோலத்திலே இருக்கிறார். மூலமர், இவருக்கு மூலமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். அங்கிருந்து பகவான் இங்கு வந்து காட்சியளிக்கிறார் என்று ஸ்தல புராணம் சொல்லுகிறது. அப்ப சயன திருக்கோலத்தில் ரங்கநாதரே காட்சி அளிக்கக்கூடிய இடம். இந்த ஊருக்கான ஸ்தல புராணம் என்ன, பகவான் எதற்காக இந்த ஊரிலே வந்து இப்படி காட்சி கொடுக்கிறார் என்கிற கதை ஸ்தல புராணத்தை பார்ப்போம். கதை நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். கீழே முன் பாசுரத்தில் முன் கோவிலை பற்றி பார்க்கும்போது மாதவ பெருமாள் என்று கோயில் பெருமாள் உற்சவரை பார்த்தோமோ இல்லையோ, என்ன கதை பார்த்தோம்? பாற்கடலை கடைந்தார், அதை கடைந்து பிராட்டியை தன் திருமார்பிலே ஏற்றுக்கொண்டார் மாதவன் பெயர் பார்த்தோம். அதிலிருந்து கதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். அமுதக்குடம் வந்துவிட்டது, தன்வந்தரி பகவான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை இப்ப தேவர்களும் ஆசைப்படுகிறார்கள், அசுரர்களும் ஆசைப்படுகிறார்கள். அசுரர்கள் அமுதத்தை பருகிவிட்டால் சாகாவரம் பெற்று விடுவார்கள், அவர்கள் அப்புறம் ஜெயிக்கவே முடியாது. இப்ப எப்படியாவது அவர்களை ஏமாற்ற வேண்டும். அசுரர்களை ஏமாற்றி தேவர்கள் மட்டும் அந்த அமுதத்தை பருக வேண்டும். ஆனா கடையும் போது ரெண்டு பேரும் துணையாக, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்வதற்காகத்தான் சேர்ந்திருக்கிறார்கள். இப்ப என்ன பண்ணுவது, எப்படி அவர்களை வஞ்சிப்பதென்று தெரியவில்லை. அந்த சமயத்தில் பகவான் நாராயணனே ஒரு பெண்ணாக மோகினி என்கிற பெயரோடு அவதாரம் எடுத்தார். எடுத்து அந்த அமுதக்குடத்தை தான் எடுத்து கையிலே வைத்து கொண்டார். அவளுடைய அழகு, அந்த பெண் அவதாரத்தினுடைய அழகை பார்த்து அசுரர்கள் எல்லாம் மயங்கி போய்விட்டார்கள். உடனே அருகில வந்து அமுதத்தை கொடுன்னு சொன்னார்களாம். அவ முதல்ல சொன்னா, இப்படி கூட்டம் நெரிசலில் இருந்தால்தான் ஒன்றும் பண்ண முடியாது, வரிசையாக அனைவரும் அமர வேண்டும். நாமே இப்போ கோவிலுக்கு போவோம், ரொம்ப அதிகமான கூட்டம் இருக்கிறது, எல்லாருக்கும் தீர்த்தம் வாங்கி கொள்ள வேண்டும் என்று ஆசையா இருக்கும். வேகமா போய் எல்லாரும் மேலே விழுந்தா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்படியே வரிசை அமைத்து காத்திருந்தோம்னா அந்த அர்ச்சக சுவாமியே தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து நமக்கு கொடுக்க போகிறார். அப்ப காத்திருக்கணும் இல்லையோ? அதை போல மோகினி என்ன சொன்னாலாம், எல்லாரும் அமர்ந்து கொள்ளுங்கள், இந்த பக்கமெல்லாம் தேவர்கள் உட்காரணும், இந்த பக்கங்களெல்லாம் அசுரர்கள் உட்கார வேண்டும், நான் அனைவருக்கும் அமுதத்தை பிரித்து கொடுப்பேன் என்று அறிவித்தாள். சரின்னு அனைவரும் கேட்டு இந்த பக்கம் அசுரர்கள் இந்த பக்கம் தேவர்கள் எல்லாரும் உட்கார்ந்தார்கள். முதல்ல மோகினி கையால எடுத்து, கையில கரண்டி அகப்ப வச்சுட்டு இருந்தா, அதால எடுத்தெடுத்து தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினாள். அசுரர்கள் புகார் செய்தார்கள், அது என்னமா எங்களுக்கு முதல்ல கொடுக்கலாமே, ஏன் தேவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்றால், ஐயோ பாவம் பலத்தில் குறைந்தவர்கள், உங்களுக்கு தம்பி போலத்தானே, நீங்கள் எல்லாம் பலசாலிகள், உங்களுக்கு மெதுவா கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. ஒரு வீட்டிலேயே பெரியவர்கள் சிறுவர்கள் குழந்தை எல்லாரும் இருந்ததுன்னா சின்ன குழந்தைக்குத்தான் முதல்ல உணவிலே உரிமை உண்டு. தளிகை ஆறுது ஆன உடனே முதல்ல பெரியவர்கள் எல்லாம் அமர்ந்து உண்டு விட்டு அப்புறம் குழந்தைக்கு பசிக்கு இன்னும் நன்னா பசிக்கிறதுக்கு அப்புறம் கொடுப்பாளா?
எந்த ஒரு பொருள் ஒரு பக்ஷணம் செய்தாலோ என்ன தின்பண்டம் செய்தாலும் முதல்ல சின்ன குழந்தைக்கு தானே கொடுக்கணும். இப்ப அவர்களை ஏமாத்துகிறார் பகவான். இந்த தேவர்களுக்கெல்லாம் பலம் கிடையாது, உங்களை விட தாழ்ந்தவர்கள், உங்களை விட தம்பி போலத்தானே, அதனால அவர்களுக்கு முதல்ல கொடுக்கலாம் என்று என்னமோ வஞ்சனையாக பேசி தேவர்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறார். போற வேகத்தை பார்த்தால் தேவர்களுக்கோட அந்த அமுதமே தீர்ந்து போய்விடும் என்கிறபடிக்கு தோன்றிவிட்டது. அதனால ராகு கேது ரெண்டு பேர் இருக்கிறார்களே, அவர்கள் மட்டும் தேவர்களைப் போல் வேடமிட்டு கொண்டு வந்து வரிசையை மாற்றி தேவர்கள் வரிசையிலே வந்து அமர்ந்து கொண்டார்கள். அதை பார்த்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் அடையாளம் கண்டு கொண்டார்களாம். யாரோ வெளி வேடமிட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள், இவர்கள் தேவர்கள் அல்லர்கள் என்று பகவானுக்கு ஜாட காட்டினார்கள். அவருக்கு கோபம், கையிலிருந்த அகப்பையால் அப்படியே தலையை அடிச்சார். ரெண்டு பேருக்கும் தலை துண்டித்து கீழே விழுந்து விட்டது. அப்படி ராகுவையும் கேதுவையும் பகவான் தண்டித்தார் என்று கதை புராணத்துல சொல்லப்படுகிறது. அவர்களை காட்டி கொடுத்தது யாரு? சூரியனும் சந்திரனும் தானே. அதனால்தான் ராகுவுக்கு சூர்யா சந்திரர்கள் மேல ஒரு வெறுப்பு உண்டு. கிரகணம் கிரகணம்னு வந்து பிடிக்கிறாரே, ஏன் பிடிக்கிறார்னால் அன்னைக்கு இவர்களை சூரியனும் சந்திரனும் தான் காட்டி கொடுத்தார்கள் என்பதற்காக அதைத்தான் கிரகணம் கிரகணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பயந்து, ராகுவினுடைய தாக்கத்துக்கு பயந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் ரெண்டு புஷ்கரணிகளுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டார்கள். ஒன்னுத்துக்கு சூரிய புஷ்கரணி என்று பெயர், மற்றொன்றுக்கு சந்திர புஷ்கரணி என்று பெயர். அதில் சூரிய புஷ்கரணி இருக்கிற திருத்தலம் தான் இந்த திருத்தெற்றி அம்பலம். இதற்கு அடுத்தது திருமணிக்கூடம்னு ஒரு திவ்யதேசம் சேவிக்க போறோம். திருமணிக்கூடத்துல தான் சந்திர புஷ்கரணி இருக்கிறது. அப்ப சந்திரன் புஷ்கரணியிலே ஒளிந்து கொண்ட போது அவருக்கு அபயமளித்து அருள் புரிவதற்காக மணிக்கூடத்துல பெருமாள் வந்தார். சூரியன் திருத்தெற்றி அம்பலத்துல சூரிய புஷ்கரணில ஒளிந்து கொண்டிருந்த போது அவருக்கு அனுகிரகிப்பதற்காக இந்த பெருமான் வந்தார் என்று ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. இதுதான் வந்த கதை. அப்படி பகவான் சயன திருக்கோலத்திலே இந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார். இது ஒரு கதை. ஒன்று, ருத்ரனுக்கு 11 வடிவங்களோடு காட்சியளிப்பதற்காக பகவான் வந்தார். இது ஒரு. அப்ப என்ன சுவாமி, இது உண்மையா அது உண்மையான்னு கேட்க வேண்டாம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கு பகவான் காட்சி அளித்திருக்கிறார். வெவ்வேறு பக்தர்களுக்கு ஒரே ஊரில் பகவான் காட்சி அளிக்கலாமே. அதை போல இந்த ருத்ரனாருக்கும் காட்சி அளித்திருக்கிறார், சூரியனுக்கும் இந்த இடத்துல காட்சி அளித்திருக்கிறார். அதே போல இந்த ஊரில் பகவான் புறப்பட்டு வராகனாக அவதரிக்க வேண்டும், போய் ஹிரண்யாக்ஷனோடு சண்டை போட வேண்டும். காலகேயபுரம்னு ஒரு ஊர், அங்குதான் போய் யுத்தத்தை செய்ய வேண்டும். அதற்கு பகவான் புறப்படுகிறார். ஆதிசேஷ படுக்கையிலிருந்து எழுந்திருந்து மகாலட்சுமி இடத்துல விடை பெற்று கொண்டு போய் வராகாவதாரம் பண்ணி சண்டை போட்டுட்டு திரும்பி வரணுமோ இல்லையோ, இதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாதா? பகவான் படுக்கையிலிருந்து எழுந்தார், நான் அவதாரத்துக்கு போகிறேன்னு சொன்னாராம். இவர்கள் ரெண்டு பேராலேயும் அந்த பிரிவை தாங்க முடியவில்லை. ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களுக்கும் சரி, ஆதிசேஷனுக்கும் சரி, பிராட்டியை விட்டு பிரிந்து கணப்பொழுது கூட இருக்கவே முடியாது. ஆண்டாள் திருப்பாவையில பாடினாரே, எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால். நப்பின்னை பிராட்டி நடத்தல் ஆண்டாள் பிரார்த்தித்தாள், நப்பின்னையே நீதான் சொல்லி கண்ணனை எழுப்ப வேண்டும், அவர் வந்து எங்களுக்கு அருள வேண்டும்னு ஆண்டாள் பிரார்த்தித்தாளாம். நப்பின்னை வாயே திறக்கல, பேசவே இல்லை. ஆண்டாளுக்கு புரியல, ஏன் நப்பின்னை உதவ மறுக்கிறாள்னு பார்த்தால் நப்பின்னைக்கு வருத்தம். கண்ணன் எங்கேயாவது படுக்கையிலிருந்து எழுந்திருந்து ஆண்டாளை பார்க்க போயிட்டா இவள் எப்படி கண்ணனை அணைத்துக் கொள்வது? கண்ணனை விட்டு அந்த 2 நிமிஷம் பிரிவை கூட நப்பின்னையால பொறுத்து கொள்ள முடியாதான். எத்தனை ஏலும் பிரிவு ஆற்றகில்லாயால், நப்பி உனக்கு இருக்கிற அன்பு உண்மைதான், கண்ணனை விட்டு உன்னால பிரிய முடியாதது என்பது உண்மைதான். ஆனா அப்படியே இறுக்கி அணைத்து பிடித்து கொண்டால் எங்களுக்கு யார் அருள் புரிவார்கள்? அதனால நீதான் கண்ணனை அனுப்பி வைக்க வேண்டும் என்று ஆண்டாளுடைய பிரார்த்தனை. அப்ப ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி எந்த நாச்சிமாராக இருந்தாலும் பகவானை விட்டு பிரிந்து அவர்களால் இருக்கவே முடியாது. ராமன் காட்டுக்கு போகிறேன்னு சொன்னாரே, அப்ப சீதை சொல்லக்கூடிய வார்த்தை யஸ்துவயா சஹசஸ்வர்கா நிறையோ யஸ்துவயாவினா இதி ஜானன் பராம் பிரீத்திம் கச்சராம மயாசக. ராமா, காடு கஷ்டமா இருக்கும், அயோத்தி சுகமாக இருக்கும்னு சொல்லாதே. என்னை பொறுத்தவரை உன்னோடு கூட இருந்தால் அது எந்த இடமாக இருந்தாலும் அதுதான் ஸ்வர்க்கம். உன்னை விட்டு பிரிந்திருந்தால் அது அயோத்தியாக இருந்தாலும் வைகுந்தமாக இருந்தாலும் பார்க்கடலாக இருந்தாலும் அது எனக்கு நரகத்தைப் போலத்தான் துன்பமாக இருக்கும். உன்னோடு இருப்பதுதான் மகிழ்ச்சி என்று சீதை தெரிவிக்கிறாள். அதே போல ஆதிசேஷன் என்னைக்குமே பகவானை விட்டு பிரியவே மாட்டார். சீதை கூட ராமனை விட்டு பிரிந்த நாள் உண்டு. ஆதிசேஷன் லக்ஷ்மணனை விட்டு ராமன் பிரிந்ததே கிடையாது. அதுக்கு வேடிக்கையா சொல்லுவா, மனைவியை விட்டு பிரிந்து கூட ஒருவர் வாழ்ந்து விடலாம், படுக்கை இல்லாமல் எப்படி இருப்பது? மனைவி ஊருக்கு போயிருக்கிறாள்னால் ராத்திரி தூங்கலாம், படுத்துக்கலாம், தூக்கம் வந்துடும். படுக்கை இல்லாவிட்டால் ஒருத்தர் தூங்கவே முடியாதோ இல்லையோ. ராமனுக்கு மனைவி சீதை, படுக்கை லக்ஷ்மணன், அவர்தான் ஆதிசேஷனுடைய அவதாரம். அப்ப ஆதிசேஷனை விட்டு பிரிந்து பகவானாலும் இருக்க முடியாது, பகவானை விட்டு பிரிந்து ஆதிசேஷனாலும் இருக்க முடியாது. ந தேவலோகாக்கிரமணம் நாமரத்வம் அகம் விருணே ஐஸ்வர்யம் சாபி லோகானாம் காமையே நத்வயாவினா என்று லக்ஷ்மணனுடைய வார்த்தை. சீதையும் இதையே தான் சொன்னாள், ராமா உன்னை விட்டு பிரிந்து என்னால எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. லக்ஷ்மணனும் சொன்னார், ராமா உன்னை விட்டு விட்டு தேவலோகத்துக்கு போனாலும் சரி, எந்த உலகத்துக்கு போனாலும் சரி, பெரிய ராஜ்யம் கிடைத்தாலும் சரி, எனக்கு அதில் ஆசை கிடையாது. உன்னை விட்டு பிரிந்தால் தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்கப்பட்ட மீன் எப்படி உடனடியாக செத்து போய் விடுமோ அதை போல நானும் உயிரை விட்டு விடுவேன், உன்னை விட்டு என்னை பிரித்து விடாதேன்னு லக்ஷ்மணனுடைய பிரார்த்தனை. அப்ப ஆதிசேஷன், ஸ்ரீதேவி, பூதேவி எல்லாரும் இந்த ஊர்ல இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து விடை பெற்று கொண்டு பகவான் புறப்பட்டாராம். ஐயோ எங்களை விட்டுட்டு போகிறாயே, வருத்தமா இருக்கிறதேன்னு அவர்கள் பிரார்த்தித்த போது, கவலைப்பட வேண்டாம், விரைவில் வந்து விடுகிறேன், 10 நிமிஷம் இருங்கோ, வராகனாக அவதரித்து பூமி பிராட்டியை இடர்ந்தெடுத்து ஹிரண்யாக்ஷனை கொன்றுவிட்டு வந்து விடுகிறேன் என்று பகவான் சொல்லி அவர்களை ஆசுவாசப்படுத்திவிட்டு போனாராம். அந்த ஊரும் இந்த திருத்தலம் என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்ப ஒண்ணு ஹிரண்யாக்ஷனாக பிறந்த வராகப் பெருமாள், பெரும் கேழலார் தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பெறள வைத்தார் இவ்வகாலம்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். இங்கிருந்து புறப்பட்டுத்தானே வராகப் பெருமானாக பகவான் பிறந்தார். அந்த வராகம் பெரும் கேழலார், ரொம்ப பெரிய வடிவம் வராகப் பெருமானுக்கு. எவ்வளவு பெரிய வடிவம்னால் வேதமே சொல்லுகிறது, ஆழ்வாரும் தெரிவிக்கிறார், சிலம்பினடை சிறுபரல் போல் பெரிய மேரு கணகணப்பன்னு பாசுரம். வராகப் பெருமாள் காலில் ஒரு சின்ன சிலம்புன்னு ஆபரணம் போட்டிருந்தாராம், தண்டைய மாதிரி. தண்டைன்னு சொன்னா அதுல சல்லு சல்லுன்னு சத்தம் வரணுமோ இல்லையோ, சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டு வைப்பா. வராகப் பெருமான் கால் தண்டையில என்ன கல்லு போட்டிருந்தான்னா, நாம உலகத்துல பார்க்கிற கல்லு கிடையாது. ஹிமாச்சல பர்வத்தம் தான் ஒரு கல்லு, மேரு பர்வத்தம் தான் ஒரு கல்லு. மேரு பர்வத்தம் எவ்வளவு உயர்ந்தது, ஹிமாச்சலம் எவ்வளவு உயர்ந்தது, அதையே எடுத்து கல்லாக சிலம்பில போடணும்னால் அப்ப அந்த ஹிமாச்சலம் எவ்வளவு பெருசு, அதை உள்ள போட்ட தண்டை எவ்வளவு பெருசு, அதை அணிந்து கொண்டிருந்த கால் எவ்வளவு பெருசு, அந்த கால உடைய உடம்பு எவ்வளவு பெருசு. அதனால ஆழ்வார் பெரும் கேழலார்னு பாடினார். அந்த கேழலார் தம் பெரும் கண்மலர் புண்டரீகம், அவருக்கு தாமரை போன்ற அழகான கண் இருக்கே, அந்த கண்களால பகவான் என்னை கட்டாட்சித்தான், இனிமேல் எனக்கு எந்த துன்பமும் ஏற்படாது என்று ஆழ்வார் உறுதியோடு பாடுகிறார். அப்ப இங்கிருந்த பெருமான்தான் வராகமூர்த்தியாக அவதரித்தார். இங்கிருந்த பெருமான்தான் சூரியனுக்கு பயத்தை போக்கிக் கொடுத்தார். இங்கிருந்த பெருமான்தான் ருத்ரனாருக்கும் காட்சி அளித்து அவருக்கும் தன்னுடைய கோபத்தை தணித்தார். இதை போல பல ஸ்தல புராணங்கள். பெருமானுக்கு பெயர் என்னன்னா இப்பதானே பார்த்தோம், வராக பெருமானுக்கு தாமரை கண் இருக்கோ இல்லையோ, இந்த ஊர் பெருமாளுக்கே செங்கண்மால், தாமரை கண்ணன் என்றுதான் பெயர் வழங்கப்படுகிறது. ஸ்தல புராணத்தை பார்த்துட்டோம். இன்னும் கோவிலுக்குள்ளே போய் பெருமானையும் மற்ற சந்நிதிகளையும் அடுத்த பகுதியிலே தரிசிக்கலாம்.